பாத கொலுசு பாட்டு பாடி வரும், பாடி வரும். பாவ சொகுசு பார்க்க கோடி பெரும், கோடி பெரும். சித்தாட போட்ட சின்னமணி தேரு சில்லென்னு போ.
Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான நாளுங்க. என்ன நாள் பார்த்தீங்கன்னா சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு சித்திரை 1ங்க. இந்த வருஷம் முழுக்க எல்லாரும் ஹாப்பியாக இருப்போங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இனிப்பு தான் செய்ய போகிறாங்க. இனிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சுங்க. அதை வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் செய்ய போகிறாங்க. அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கிறாங்க. கூடவே வெல்லம், பழைய வெல்லம் கொஞ்சம், புது வெல்லம் கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு எப்படி ஸ்நாக்ஸ் செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லடை வச்சு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மாவெல்லாம் ஜலிச்சிடலாங்க. மாவு ஒரு பக்கம் ஜலிச்சிடலாம். இப்போ பார்த்தா அதுக்கு பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து பாகு காய்ச்ச போகிறோம். ரொம்ப பாகெல்லாம் வர தேவையில்லை, கரைஞ்சா போதும். நம்ம எடுத்து வச்சுக்கிற வெல்லமும் சர்க்கரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கரைஞ்சா சரிங்க, ரொம்ப சேர்த்துக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். வெல்லம் வந்து நான் பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்காங்க. நல்லா வந்து சூடாகி வரும்போது சூப்பராக வந்து கரைஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிட்டோம். வெல்லம் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கரைஞ்சிச்சிங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சாலே போதுங்க. பாகுப்பதெல்லாம் எதுவும் வர தேவையில்லை. இப்போ இதை வந்து வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை வந்து இந்த மாவுல சேர்த்துடலாங்க. மாவு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஜலிச்சு வச்சு மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ரொம்பவே கெட்டியாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இட்லி மாவு ஊற்றுவோம்ல, அந்த பதத்துக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவை நல்லா வந்து கலந்து எடுத்துக்கணுங்க. கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ வாழைப்பழத்தை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 15 வாழைப்பழம் நல்லா பழுத்ததாக எடுத்துருக்காங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா தோலெல்லாம் எடுத்துட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன்.
நம்ம கோதுமை மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, அதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த வாழைப்பழத்தையும் கோதுமை மாவையும் இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த பணியாரம். இப்போ பாருங்க, சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நெய்யில் வறுத்து இந்த மாவோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டுங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா சேர்த்துக்கிறாங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. குட்டி டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. இது போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு ரொம்பவே சூப்பராக வரும். அதனால சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் வந்து ரொம்பவே நல்லா வரும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. குட்டி கப்பால் 2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் சேர்த்துட்டேன். இப்போ இன்னொரு கப்பையும் சேர்த்துக்கிறேன். நெய்யில் இந்த மாதிரி தேங்காய் வறுத்து சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா வதங்கி வரட்டும். தேங்காய் பார்த்திங்கன்னா நெய்யில் இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற கோதுமை மாவுல சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி தேங்காய் வறுத்து சேர்த்துக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நெய்யோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அடுத்து என்ன, பணியாரம் ஊற்றி ஊற்றி எடுக்க வேண்டியது தான். கல் பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கல் வச்சுட்டாங்க. இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கல் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இது போல் நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கரண்டியில் எடுத்துட்டு இந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இதே போல் எல்லா குழிலையும் சேர்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது வெந்து வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னா இது போல் பணியார் சட்டிலையும் போட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேன் கேக் மாதிரி கடாயிலையும் தோசை கல்லையும் சுட்டு எடுத்துடலாங்க. மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஊற்றிட்டாங்க. இப்போ வந்து மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு இது வந்து நல்லா கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க வச்சுட்டு இருக்கிறேன். இது வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா திருப்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லையும் ஊற்றி காட்டுறேங்க. மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுட்டு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மாவு போட்டு கொஞ்சமாக மாவுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இது வேகட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம குழி பணியாரம் மாதிரி செய்கிறோம்ல, அது பார்த்திங்கன்னா வெந்துக்கிட்டே இருக்குது. இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட மாவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து திருப்பிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கு அப்புறமா திருப்பிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் வந்து திருப்பிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்துச்சுங்க. இப்போ இதை வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடிங்க. உங்களுக்கு அந்த மாதிரி செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. சின்ன சின்ன வட்டமாக சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சமாக மேலே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடுறேங்க. இது வேகட்டும்.
சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண மாவு வச்சு தோசையாகவோ அப்படி இல்லைன்னா குழிப்பணியாரமாவோ செஞ்சு எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான கோதுமை மாவு வாழைப்பழ இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.